உங்கள் பெற்றோர்கள் உங்களோடு இருந்தால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க, உங்களுக்கு சொர்க்கத்தின் வாசல் இன்னும் மூடப்படவில்லை என்று. அவர்களுக்கு பணிவிடை செய்யுங்க. அவர்களை மன நோகாமல் பார்த்து கொள்ளுங்க. அவர்களின் துவாவை பெற்றுக்கொள்ளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு சொர்க்கமே மறுமையில் காத்திருக்கும். தன் வயதான தாயை யார் அன்போடு நடத்துகிறார்களோ அவர்கள் சொர்க்கத்தை பராமரிப்பவர்கள் ஆவார்கள். அவர்களுக்கு சொர்க்கத்திலும் உயர்ந்த அந்தஸ்து கொடுக்கப்படும். தாயின் துவாவை பெற்றவர்கள் பாக்கியசாலிகள். காரணம், சொர்க்கத்தை கேட்டுதான் நாம் அனைவருமே அல்லாவிடம் துவா செய்கிறோம். அந்த சொர்க்கமே தாய் நமக்காக துவா செய்கிறது என்றால் நாம் பாக்கியசாலிதானே. நீங்கள் போய் சென்று அவர்களுக்கு பணிவிடை செய்து அவர்களின் துவாக்களுக்கு உரிமையாளராக உங்களை அமைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் தாயை கண்ணியப்படுத்துங்க. அவர் மீது அதிக அளவு அக்கறை செலுத்துங்க. அவரின் மனம் குளிர வையுங்க. உங்களுக்காக அவர் செய்யும் துவா இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்தையும் விட சிறந்தது. எங்கள் இறைவனே, நாங்கள் குழந்தையாக இருக்கும்போது மிக்க அன்பாக எங்களை அவர்கள் வளர்த்து பார்த்து வந்தது போல் நீயும் அவ் இருவரும் மீதும் அன்பும் அருளும் புரிவாயாக.